வணக்கம். இந்த பதிவில் நம்ம சிவப்பு காக்கட்டான் வளர்ப்பு குறித்த தகவல்கள் நாங்கள் பார்க்க போகிறோங்க. இப்போது இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதனுடைய மொட்டுக்கள் நல்ல சிவப்பாக இருக்குது பாருங்கள். நார்மல் காக்கட்டானில் வெள்ளை கலர் மொட்டுக்கள் இருக்கும். இந்த சிவப்பு காக்கட்டான் சிவப்பு கலரில் மொட்டு இருக்கும். ஆனால் பூத்த உடனே இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நல்ல அழகான ஒரு மலராக வெள்ளை நிறத்தில் இருக்கும் பாருங்கள். நல்ல முழுமையாக விரிஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக மலர்ந்திருக்கு பாருங்கள். இந்த பூ அதிகம் பூக்கக்கூடியதாக இருக்குது. இந்த செடியை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 10 இன்ச் பாட்டில் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு பெரிய தொட்டிக்கு அல்லது க்ரோ பேக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்குது பாருங்கள். அதனால தான் இதை சிவப்பு காக்கட்டான்னு சொல்கிறோம். நல்ல நீண்ட நேரம் வாடாமல் இருக்கக்கூடிய ஒரு பூவாக இது இருக்குது. இந்த செடிக்கு மண் கலவையாக நீங்கள் நார்மல் தோட்டத்து மண்ணே எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் வேப்பம் பிண்ணாக்கு, கொஞ்சம் கம்போஸ்டோ இல்லை மண்புழு உரமோ கலந்து வச்சிட்டிங்கனாலே போதும். மணல் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வேர் விட்டு வளர வசதியாக இருக்கும். அப்படி வளரும் பொழுது கீழே வரக்கூடிய சின்ன சின்ன தண்டுகளை நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு தண்டு உறுதியாகி கனமாகி நிறைய கிளைகள் வரும். இதற்கு நீங்கள் எப்சம் சால்ட், மண்புழு உரம் உரமாக கொடுக்கலாம். நல்லா வளர்ந்த பிறகு கொடுங்க. நீர் உரங்கள் கூட கொடுக்கலாம். நீங்கள் அரிசி கலைந்த தண்ணீர் இது கூட கொடுக்கலாம். எப்சம் சால்ட் அதில் கலந்து கூட கொடுக்கலாம். பஞ்சகவ்யா, மீன் அமிலம், எந்த உரம் வேண்டுமானாலும் நம்ம கொடுக்கலாம். ஆர்கானிக், இன்ஆர்கானிக் எது வேணால் கொடுக்கலாம். ஏன்னா பூச்செடின்றதுனால நாம் கெமிக்கல் உரங்களையும் நம்ம பயன்படுத்தலாம். பூத்து முடிந்தவுடன் கிளைகளை கட் பண்ணி விடுங்க. அப்படி பண்ணும் பொழுது நமக்கு ஈஸியாக வளர்ந்துடும். இலை பாருங்கள் எப்படி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் இந்த இலைகள். மற்ற மல்லி செடிகளை விட இந்த இலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது வெள்ளை காக்கட்டான். இதில் பாருங்கள், மொட்டும் வெள்ளையாக இருக்கும், பூவும் வெள்ளையாக இருக்கும். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் நமக்கு நிறைய பூக்கக்கூடிய தன்மையுடையது. இதில் பூ கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த பூ லேசாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஒரு மலரக்கூடிய தன்மை இருக்குது. இப்படி இரண்டு வகை காக்கட்டானும் எங்கள் வீட்டில் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ஈஸியாக வளரக்கூடிய செடிகளை உங்கள் வீட்டிலேயே வளர்த்துருங்க. அதிக பூக்கள் பூக்கட்டும். முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.